அப்பா ஈரோட்ல இருந்து உமாதேவின்னு அக்காவோட மெடிக்கலுக்காக உதவி இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்க நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கவுந்தப்பாடி சந்தையில கூட ஒரு ஆமா, ஈரோட்ல தான் அவங்க.
நம்ம அங்கே ஈரோட்லைங்களா? ம் ம் ம்.
இப்போ கவுந்தப்பாடி சந்தையில வந்துட்டு ஒரு தாத்தா இறந்துட்டாரு. ரெகுலரா நம்ம மாசம் சாப்பாடு செலவு கொடுத்துட்டு இருந்தோம்.
சரி.
அவர் இறந்துட்டாருன்னு சொன்னதுமே அவரை தகனம் பண்ணதுக்காக உடனே 5000 ரூபாய் கொடுத்துட்டாங்க.
ம். சரி சரி.
யாருமே இல்லை. அந்த அம்மா கண்ணு தெரியாது.
ம்.
கவுந்தப்பாடி அந்த ரவுண்டா நகர் சந்தை இருக்குல்ல உள்ள, அதுக்குள்ளதான் புருஷனும் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இருந்தாங்க.
ஆமாம்.
ஆமா, இப்ப அந்த அம்மா வந்துட்டு ஒரு ஹோம்ல சேர்த்து விட்டோம்.
சரி சரி.
அந்த ஐயா இறந்துட்டாரு.
ஆ ஆ.
அதனால அப்படி நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஈரோட்ல இருந்து உமாதேவி மேடம்.
ம் ம்
கட்டில இருந்து அக்கா கீழே விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி வந்துட்டு மூக்குல இருந்து ரத்தம் வருது, ரொம்ப எமர்ஜென்சின்னு சொன்னதுமே வந்துட்டு 4000 கொடுத்து உதவிட்டாங்க.
ம்.
Thank you so much Umadevi ma'am. நீங்க ஹாப்பியா இருக்கணும் குடும்பத்தோட. உங்களோட குடும்பத்துக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்.
ஈரோடு உமாதேவிக்குன்னு நீங்கள் நல்லா மகாராஷ்டிரா எந்த குறையும் இல்லை, மகாராஷ்டிரா நல்லா இருக்கணுங்கண்ணு. உதவி செஞ்சு.
அக்காவுக்கும் இப்போ மெடிக்கல் உதவி ரொம்ப எமர்ஜென்சின்னு சொன்னோம். மெடிக்கல் உதவியும் அக்காவுக்கும் பண்ணியிருக்கிறாங்க.
ம். சரி.
Thank you, thank you so much Mrs Umadevi ma'am. அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை. இவ்வளோ லோக்கல்ல பக்கத்துல இருக்கிறோம். நம்ம வீடியோ வச்சு பார்த்து உதவிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்.
சரிங்க.
உங்க நல்ல மனசுக்கே நீங்க நல்லா இருக்கணும். உதவின்னு கேட்டா இல்லைன்னே சொல்றது இல்லப்பா. உடனே வந்துட்டு நம்ம கூகுள் பே, ஜிபேக்கு ஃபோன்ல போட்டு விட்டுறாங்க, யாருக்கு என்ன உதவி வேணுமோ அப்படின்ட்டு.
ஆ சரிங்க. குடும்பத்துக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுக்கணுங்கன்னு. மகராசி நல்லா இருக்கணுங்கன்னு. எந்த நோய் நொடி வராத நீங்கள் மகராசியாக இன்னும் நிறைய எல்லாத்துக்கும் கொடுத்து உதவி செய்யணுங்கன்னு. மகராசியாக இருமா. குடும்பம் குட்டி குழந்தை குட்டி பிள்ளையோடு நல்லா இருக்கணுங்கன்னு. உங்களை பக்கத்தில் இருக்கிறீங்க கண்ணு, இன்னும் நாங்கள் பார்த்தது கூட இல்லை. நாங்கள் ஒரு நாளைக்கு பார்க்குறோங்கண்ணு உங்களை.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா, கண்டிப்பா.
சரி. ஆ.
ஏன்னா எனக்கு ரொம்ப பக்கம் பவானில இருந்து.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா. Thank you so much Umadevi ma'am.
Erode.
உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு ரொம்ப நன்றி. எமர்ஜென்சின்னு சொன்னதுமே ரொம்ப உதவிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட உதவி அக்காவுக்கு நல்லபடியாக கிடச்சிச்சு. இப்போ பெட்டராக இருக்கிறாங்க. Thank you, thank you so much Umadevi ma'am.